Praise the Lord. யோசுவா அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை ஒன்பது. வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நன்றியோடு அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம், அவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் யோசுவாக்கு கூறிய அந்த வார்த்தை இன்று நம்மை பார்த்தும் கூறுகிறார். வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த வருஷத்தின் முடிவில் நம்ம இருக்கிறோம். வருஷத்தின் கடைசி நாட்களில் இந்த வருடம் முழுவதுமாய் ஆண்டவர் நம்மை பாதுகாத்ததுக்காய் நம்ம ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். எத்தனையோ இடங்களுக்கு நாம் சென்றிருப்போம். ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் கண்ணையமை காப்பது போல ஆண்டவர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். அன்று யோசுவாக்கு அது சொன்ன அந்த வார்த்தை மூலமாய், உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதரும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான், மோசேயோடு நான் இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன், உன்னை கை நிகழ மாட்டேன், உன்னை கை விடவும் மாட்டேன், வீறுகொள், துணிந்து கொள் என்று துணிந்து நில் என்று சொல்லி, அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் நான் உன்னுடைய கடவுள், நான் உன்னோட கூட இருப்பேன், நீ செல்லுமிடமெல்லாம் உன்னோட கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் யோசுவாவுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அன்று இஸ்ராயல் மக்களை வழி நடத்துவதற்காக மோசேயிடம் பேசிய தகப்பன், எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் யோசுவாவுக்கு இது மோசேக்கு ஆண்டவர் கூறுகிற அந்த ஒரே வார்த்தை, இஸ்ராயல் மக்களை வழிநடத்தி செல்வதற்காக ஆண்டவர் இஸ்ராயல் மக்களை வழிநடத்தி செல்ல பகலில் அவர்களை வழிநடத்த மேகத்தூணிலும் இரவில் ஒளிக்காட்ட நெருப்பு தூணிலும் இருந்தார். பகலிலும் இரவிலும் அவர்கள் பயணம் செய்வதற்காக அவர்கள் முன் சென்று கொண்டிருந்தார். பகலில் மேகத்தூணும் இரவில் நெருப்பு தூணும் மக்களை அவங்களை விட்டு அகலவில்லை என்று சொல்லி நாம் விடுதலை பயணத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதனால் ஆண்டவர் அந்த இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தி செல்வதற்காக மோசேயை தேர்ந்தெடுத்த தகப்பன், யோசுவாவை தேர்ந்தெடுத்த தகப்பன், இன்று ஆண்டவர் நம்மோட கூட இருந்து, பரிசுத்தாவின் துணையோட கூட இருந்து நம்மை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். அந்த தேவாதி தேவனுக்கு நாம் ஆயிரம் பதினாறாயிரம் நாவு இருந்தாலும் அவரை துதித்து அவரை ஆராதித்து நன்றி செலுத்த போதவே போதாது. ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மேல் கண்ணோக்கமாயிருந்து, என் மகள், என் அன்பார்ந்த மகள், என் அன்பார்ந்த மகன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். மதிநுட்பம் உள்ளோர் யாராவது உண்டோ, கடவுளை தேடுவோர் யாராவது உண்டோ என்று சொல்லி ஆண்டவருடைய கண்கள் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய கண்கள் சூரியனை விட பத்தாயிரம் மடங்கு ஒளிப்படைத்தவையாக இருக்கிறது. நம்மை அவர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். உன் கோட்டைக்குள் அமைதி நிலவுவதாக, உன் மாளிகைக்குள் நல்வாழ்வு இருப்பதாக, உன்னுள் சமாதானம் நிலவுவதாக என்று சொல்லி ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். போகும்போதும் காப்பேன், உள்ளே வரும்போதும் காப்பேன், இப்பொழுதும் காப்பேன், எப்பொழுதும் காப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை காத்து கொண்டிருக்கிறார். பாதுகாத்ததுக்காய் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்ததுக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தி இந்த நாளில் நாம் செபிப்போம். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்றில், மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். உன் கால் இடராதபடி அவர் உன்னை பார்த்து கொள்வார். உன்னை காக்கும் அவர் உறங்கிடவே மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் கண் அயர்வதுமில்லை, உறங்குவதுமில்லை. ஆண்டவரே உம்மை காக்கின்றார். அவர் உன் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழலாவார். பகலில் கதிரவன் உன்னை தாக்காது, இரவில் நிலாவும் உன்னை தீண்டாது. ஆண்டவரே உம்மை எல்லா தீமையிலும் கா பாதுகாப்பார். அவர் உன் உயிரையும் காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். ஆண்டவரே, எங்களை பாதுகாத்ததுக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இம்மட்டும் உதவி செஞ்சீங்களப்பா. அப்பா, என் பிள்ளைகளை பாதுகாத்தீங்க அப்பா. எங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு நபரையும் நீங்கள் பாதுகாத்தீங்களப்பா. ஏந்திரீங்களே, சுமந்தீங்களே, பாதுகாத்தீங்களப்பா. உமக்கு கோடான கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் இருக்கிறப்பா. நீ நல்லவரையா, வல்லவரையா, நீர் பரிசுத்தரையா, நீர் காண்பவரையா, நீர் காப்பவரையா. அப்பா, இந்த வருடம் முழுதுமாய் எங்களை பாதுகாத்ததுக்காய் உமக்கு கோடான கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் எடுக்கிறப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.